om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னை சரணடைந்த உனக்காகவே நல்லதை நடத்தி கொடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டு தான் சுபமங்களகரமான சந்தோஷ செய்தியோடு இந்த அப்பன் murugan உன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கேன். நீண்ட நாளாக நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் நடக்காம தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்ததால நீ ரொம்ப வருத்தப்பட்டு வேதனை அடைஞ்சதை நான் பார்த்தேன். அதனாலதான் இப்போதே நீ விரும்பியதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக நானே உன் வீட்டுக்கு வந்துட்டேன் என் செல்வமே. உன் மன சந்தேகங்களையெல்லாம் தீர்த்து வச்சு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க உன் அப்பன் murugan வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எந்த விதத்திலும் எதை நினைச்சும் குழப்பம் அடையாம உன்னுடைய காரியங்களை மட்டும் நிறைவாக செய்து வெற்றி பெற தயாராகு. உன் வாழ்க்கையில நீ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற உண்மையை விளக்கி உனக்கு தெளிவை கொடுக்க போகிறேன். நீ எப்போதும் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு பரிசாக உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல கொடுக்க போறேன். புதுசு புதுசா உற்சாகத்தோடு புத்துணர்ச்சியோடு நீ புதுசா எல்லாத்தையும் யோசிச்சு செய்யும் போது உனக்கான வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலம் வரும். நீயும் தெளிவா புத்திசாலித்தனமா வாழ்க்கையை வாழுவாய் என் செல்வமே. சகல செல்வங்களையும் சந்தோஷங்களையும் பெற்று நீ ராஜ வாழ்க்கையை வாழ்வதற்கு என் துணை உனக்கு எப்போதும் இருக்கும். ராஜயோகம் கூடி வரப்போது, செல்வங்கள் குவிய போது, சுப வேலையும் மங்களகரமான விசேஷங்களும் கூட உன் வீட்டுல நடக்க போகுது என் செல்வமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான நன்மையை உனக்கான இன்பத்தை உன் வாழ்க்கையில ஒப்படைக்க போறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் உனக்கு நிரந்தர வெளிச்சமாக நான் இருக்க போறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு துணையாக நானே இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வச்சு செயல்படு. உன் மனசுல உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை கொள்ளாதே என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். தித்திக்கும் கரும்பை போலவும் இனிப்பான சர்க்கரையை போலவும் உன் வாழ்க்கை இனிக்கும்படியும் மனசெல்லாம் மகிழ்ச்சியால் குளிரும்படியும் உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன். இப்போது நிகழ்வதும் நிகழ்ந்ததும் இனி நிகழப்போவதும்னு உன்னுடைய எல்லா செயல்களுக்கும் நானே பொறுப்பாளனாக இருக்கேன். முழுமையாக பரிபூரணமாக என்னை சரணடைந்த உன்னுடைய வாழ்க்கையில இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியாக செய்யும் போது கண்டிப்பா கனவுல கூட நினைக்காத வாழ்க்கைய நான் உனக்கு அமைச்சு தருவேன் என் செல்வமே.
உன்னை அரவணைக்கவும் உனக்கு ஆதரவு செலுத்தவும் உன் மேல அன்பு காட்டவும் யாருமே இல்லாத காரணத்தால தான் உன்னை உயிருக்கு உயிராய் நேசிக்கக்கூடிய உன் அப்பன் murugan நானே உனக்கு துணையா பாதுகாவலா இருக்கேன். நீ போகும் வழியெல்லாம் என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கு வெற்றியை தர நான் தயாரா இருக்கும் போது நீ ஒருபோதும் கலங்க வேண்டாம். அடியோடு அனைத்தையும் மாற்றி அமைச்சு விரைவில் உன்னை பிரகாசமாக ஜொலி ஜொலிக்க வைக்க போறேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கை இருளில் மூழ்கியதைப் போல தோன்றலாம். ஆனா கூடிய சீக்கிரம் பிரகாசமான ஒளிவெள்ளமான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ போற. எதுவுமே நாம நினைச்சது போல நடக்கவே மாட்டேங்குதேன்ற கவலை உன்னை வாட்டி படைக்கிறது எனக்கு தெரியும். ஆனா நீ பயப்படாதே என் செல்வமே. உன் வாழ்க்கைங்கிற பட்டத்துக்கான நூல் என் கைகளில் தான் இருக்குது. நான் அந்த நூலை எப்படி அசைக்கிறேனோ அதே போலதான் உன் வாழ்க்கை எனும் பட்டம் பறந்துகிட்டு இருக்கு. அதனால நீ முழு நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. உன் வாழ்க்கையை ஒவ்வொரு கட்டத்திலும் அழகாக ஆக்கி உனக்கான நல்லதை நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பி வந்த யாரும் வெறும் கைகளோடு போனது கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னை நம்பிய உன்னை மட்டும் நான் எப்படி வெறுமையாக அனுப்புவேன்னு யோசிக்கிறேன்? கண்டிப்பா உனக்கு வேண்டிய அனைத்தையும் நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன்னுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய கடமைதான் எனக்கு நல்லா தெரியும். நீ ஒருபோதும் சோர்வடைந்து விடாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ கத்துக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. தைரியத்தை திரட்டிக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பி. இன்னும் இன்னும் நீண்ட பாதைகளில் நீ நடந்து போக வேண்டி உள்ளது. ஒருபோதும் கவலைப்படாதே. உன் கையை பிடிச்சுக்கிட்டு உனக்கு வழித்துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். கொஞ்சம் பொறுமையாரு. நான் உனக்காக எதுவுமே செய்யல. நீ கஷ்டப்படுறதையும் வேதனைப்படுறதையும் நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நீ நினைச்சீனா அது உண்மை கிடையாது என் செல்வமே. ஏன்னா எந்த ஒரு மனிதருக்கும் பாவத்தையும் புண்ணியத்தையும் நான் கொடுப்பது கிடையாது. எல்லா மனிதர்களும் அவரவர்கள் செயல்களுக்கு ஏற்றாற் போலதான் நல்லதையும் கெட்டதையும் பாவத்தையும் புண்ணியத்தையும் அனுபவிக்கிறாங்க. இப்போ நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறனா இதற்கு முன்பாக நீ செஞ்ச ஏதோ ஒரு விஷயம்தான் அதற்கான பலனை பாவமாக உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீ பொறுமையா இருந்தீனா இந்த பாவத்தையும் புண்ணியத்தையும் சரிசமமாக்கி உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நானே நடத்தி தருவேன்.
இப்பவே நீ அனுபவிக்கிற கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டவும் கர்மாக்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் உன் அப்பன் murugan நான் வந்துட்டேன். இனிமே உன்னுடைய எதிர்காலம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். ஆதரவு தேவைப்படுபவர்களை பாதுகாப்பதும் அவர்களின் துக்கங்களை நிரந்தரமாக போக்குவதும் இந்த murugan என்னுடைய வேலைதான். அப்படி உன் வாழ்க்கையில உன்னை சிறப்பா வெற்றிகரமா வாழ வைக்கிறதுக்கு நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன். இப்போதே உன்னுடைய வலியையும் வேதனையையும் போக்கி உன் வாழ்க்கையை பிரகாசிக்க செய்வேன். என் வார்த்தைகளை நீ நம்பும்போது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் குடும்பத்தை பத்தி நீ இனிமே கவலைப்படவே வேணாம். உன் குடும்பத்துல யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது என இப்போதே நான் உனக்கு உறுதியளிக்கிறேன் என் செல்வமே. எந்தவித முயற்சியும் செய்யாமலேயே யாரும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. நீ முயற்சி செய்யறது ஒரு பக்கம், என் மேல நம்பிக்கையோடு திடமான உறுதியையும் முயற்சியையும் செய்யும் போதுதான் எல்லாமே உனக்கு வெற்றிகரமாக நடந்து முடியும். என் மேல நீ வச்சிருக்கிற நம்பிக்கைய நான் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டேன். கண்டிப்பா அனைத்தும் நல்லபடியாக உனக்கு நடந்தே தீரும். எல்லா சிக்கல்களையும் கடந்து நீ வாழ்க்கையில ஜெயிக்க தான் போற. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லாவித சங்கடங்களையும் சரி செஞ்சு சந்தோஷத்தை தரப்போகிறேன் என் செல்வமே. இந்த முருகன்ற நாமத்தின் சக்தி எவ்வளவு மகிமை வாய்ந்ததுங்கிறத கூடிய சீக்கிரம் நீ புரிஞ்சுக்குவ. எல்லா சங்கடங்களையும் போக்கி சந்தோஷத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கான நல்ல புத்தியை கொடுத்து உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து உன்னை விடுதலை செய்து காத்து ரட்சிப்பேன். எப்பவும் ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோ. முருகான்னு என் பேரை யார் சொன்னாலும் அவர்களை நிச்சயமாக நான் காப்பாத்துவேன்றதுதான். நீ எப்போதும் தேவையில்லாம பயப்படுற. உனக்கு தேவைப்படும் அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே. இருப்பதை வைத்து சமாளித்து சிந்திச்சு வாழ கத்துக்கோ. அனுசரிச்சு போறதுல ஒன்றும் தப்பில்லை என் செல்வமே. இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு அனுசரிச்சு போறியோ அந்த அளவுக்கு நாளைக்கு உன்னுடைய தலைமுறையே சிறப்பாக செம்மையாக வாழுவார்கள். அவசரப்படாம இருந்தீனா அனைத்தையும் நானே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போது. அனைத்தையும் நானே மாத்த போறேன். விரைவில் பிரகாசமாக நீ ஜொலிக்க போகிறாய் என் செல்வமே. உன் கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சதால தான் அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட வந்திருக்கேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். நீ விரும்பின எதுவும் இதுவரைக்கும் வேணும்னா உன் வாழ்க்கையில கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இப்போது நீ விரும்பியதை விட சிறப்பான வெற்றிகரமான ஒன்றை தான் உன் கைகளில் நான் ஒப்படைக்க போறேன். உன்னை சுத்தி சுத்தி ஒரே பிரச்சனையா இருக்கே, யாருமே உதவி செய்யக்கூட ஆள் இல்லையே நினைச்சு வருத்தப்படாத. நீ நன்னன் தனியாக இருந்தாலும் உனக்கே தெரியாம நான் உன் கூட உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்லமே.
உன் எதிர்காலம் எப்படி இருக்கணுன்றத நான் பார்த்து பார்த்து உருவாக்கி வச்சிருக்கேன். ஒருபோதும் அதில் மற்றவர்களை உள்ளே விட மாட்டேன். யார் என்ன பேசினாலும் நீ கவலைப்படாத. கண்டிப்பா கடைசியில் நீதான் ஜெயிக்க போறன்றதையும் நீ மறக்காதே என் செல்வமே. வஞ்சகமும் சூழ்ச்சியும் வலியும் வேதனைகளும் நிறைஞ்சதுதான் மனித வாழ்க்கை. அதுல உனக்கு வழிகாட்ட யாரும் இல்லையேன்னு கலங்காம உனக்கு நான் வழிகாட்டிக்கிட்டு தான் இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டு பயப்படாம தைரியமாக இரு. உன்னோடு எங்கும் என்றும் என்றென்றும் நான் உன் கூடவே இருந்து மிக முக்கியமான திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொடுக்க போறேன். விழுந்தவர்கள் எழுவதும் எழுந்தவர்கள் விழுவதும் என் செயலால் தான். இங்கு அழுதவர்கள் சிரிப்பதும் சிரிப்பவர்கள் அழுவதும் கூட இந்த murugan என் தயவால் தான்றதை புரிஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க உன்னை சிரிக்க வைப்பேன், கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க உன்னை களிப்போடு மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன்றத நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. நீ நினைக்கிறது போலவோ பயப்படுறது போலவோ இனி உன் வாழ்க்கையில எந்த தவறும் நிகழ விடமாட்டேன். வெகு நாட்களாக நீ என்கிட்ட கேட்ட விஷயத்த கூடிய சீக்கிரம் வெற்றிகரமாக நடத்தி தரப்போறேன். உன் கவலைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகுது. நீயே யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்வில் நடக்கத்தான் போகுது என் செல்வமே. உனக்கு துணையாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக மாத்தி தரப்போறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி நல்லதே நடக்கும். உனக்கு இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் விலக்கி இனி உன் வாழ்க்கையில நன்மையும் நல்லதும் நடக்கும்படி செய்ய போறேன். கூடிய சீக்கிரம் அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாத்தி காட்டுவேன். இதுவரைக்கும் கண்ணீரை மட்டுமே கண்ட நீ உன் வாழ்க்கையில அற்புதங்களை காணுவாய். இனி வரும் நாட்கள் நிம்மதியா சந்தோஷமா இருக்க போகுது. நடந்து முடிஞ்ச எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செஞ்சு முடிக்கணுன்றதுல மட்டும் கவனம் செலுத்து. ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் நீ கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன தெரியுமா? நீ அனுபவிச்ச அந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் நீ வேற யாருக்கும் கொடுக்க கூடாதுங்கிறது தான். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் துன்பப்பட்டாலும் ஒருபோதும் யாருக்கும் எந்த விதத்திலும் துன்பம் கொடுப்பதோ கெடுதல் செய்வதோ வேண்டாம். நீ மௌனமாய் இருக்கிறதே உன் மனசுல இருக்கக்கூடிய காயங்களை மறைப்பதற்காக தான் எனக்கு தெரியும். வெளியில பாக்குறவங்க வேணும்னா நீ திமிரோட நடந்துக்கிறன்னு சொல்லலாம். ஆனா உன் மனசும் உன் மௌனமும் உன்னுடைய காயங்களும்னு அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் murugan கண்டிப்பா நீ நல்லபடியா சிரிச்சு சந்தோஷமா வாழும்படி உனக்கான நல்லதையே நடத்தி கொடுப்பேன். ஒவ்வொரு புது செயலின் போதும் உன்னுடைய பழைய அனுபவத்தை பயன்படுத்திக்கோ. உன்னுடைய அனுபவம் எல்லா வகையிலும் உனக்கு துணையாக இருக்கும். நீ எப்போதும் மனசை உற்சாகமா வச்சுக்கிட்டாலே உன் வாழ்க்கையில சுலபமாக ஜெயிக்க முடியும். நீ வாழ்க்கையில ஜெயிச்சு நல்லா வருப்பதற்கும் நல்லபடியாக வாழ்வதற்கும் உனக்கான நல்வழிகளை நானே காட்டப் போறேன்.